எ எழுத்தில் தொடங்கும் தமிழ் விடுகதைகள். என்னைச் சுற்றி ஒரு கோட்டை இருக்கிறது. நான் கிட்ட போனால் அது எட்டப் போகும். அது என்ன? என்னைப் பார்த்தால் உன்னைக் காட்டுவேன். நான் யார்? என்னை வெட்டினால் உன்னை அழவைப்பேன். நான் யார்? எல்லோர் வீடும் சாத்திக் கிடக்க கங்கையம்மன் கோயில் திறந்து கிடக்குது. அது என்ன? எடுத்துக் கிழித்தால் நெருப்பு, இல்லாவிட்டால் இருப்பு. அது என்ன? எங்கள் வீட்டுத் தோட்டத்திலே மஞ்சள் குருவி ஊஞ்சலாடுகிறது. அது என்ன? எட்டாக் கொம்பில் மிட்டாய் பொட்டணம். அது என்ன? எங்க வீட்டு கிணத்துல வெள்ளிக் கிண்ணம் மிதக்குது. அது என்ன? எங்க அக்கா நல்ல அக்காள், எது வைத்தாலும் தாங்குவாள். அவள் யார்? எங்கள் அப்பா பணத்தை எண்ண முடியாது, எங்கள் அம்மா புடவையை மடிக்க முடியாது. அது என்ன?